السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, இன்றைய Jumma உரையில் ஹத்தீப் அவர்கள் கெட்ட தூக்கம் என்ற தலைப்பின் கீழ் மிக அழகான முறையில் நமக்கு குர்ஆன் சுன்னா வெளிச்சத்திலே நமக்கு விளக்கமளித்தார்கள். ஆரம்பமாக வல்ல அல்லாஹுவை புகழ்ந்துவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் வித்திரு தொழுவதற்கு முன்னால் தூங்குகிறீர்களா என்று கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், தனாமு ஐனி வலா யனாமு கல்பி, என்னுடைய கண்ணு உறங்குகிறது, என்னுடைய உள்ளமோ உறங்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹுவை அஞ்சி நடக்க வேண்டும். நம்முடைய நேரங்களை அல்லாஹுக்காக பயன்படுத்த வேண்டும். நன்மையான விஷயங்களில் ஒருவருக்கொருவர் போட்டி போட வேண்டும். சொர்க்கத்திற்கு அழைக்கக்கூடிய காரியங்களை அதிகமாக முந்தி செயல்பட வேண்டும். அல்லாஹுவிடத்திலே மிக நெருக்கத்தை அடைய வேண்டும். ஏனென்றால் இன்றைய காலம் சூழ்நிலை மிக மோசமான சூழ்நிலையாக இருக்கிறது. அல்லாஹுடைய விசாரணை நாள் நெருங்கி கொண்டு இருக்கிறது. எனவே நாளை மறுமை நாளுக்காக உங்களுடைய நாட்களை அதிகமாக நன்மைகளை சேமிப்பதில் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
மேலும் இந்த துன்யாவினுடைய உலகத்தினுடைய அலங்காரம், ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள், இவற்றை விட்டு நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து ஃபாத்திர் 5வது வசனம் 6வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது, யா யுஹன்னாஸ் இன்ன வஅதல்லாஹி ஹக், ஓ மனிதர்களே, நிச்சயமாக அல்லாஹுடைய வாக்குறுதி என்பது உண்மையானது, சத்தியமானது. ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம். ஒலா யகுர்ரன்னக்கும் பில்லாஹில் கரூர், அல்லாஹுவை கொண்டு உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம். இன்ன ஷைத்தான லக்கும் அதுவுன், நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாவான். ஃபத்தஹிதூஹு அதுவா, அவனை நீங்களும் விரோதியாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னமா யதுஊ ஹிஸ்பஹு லியகூனு மின் அஸ்ஹாபி சயீர், அவன் தன்னுடைய கூட்டத்தை அழைப்பதெல்லாம் நரக நெருப்பிலே விழுந்து அதிலே அவர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஷைத்தான் தன்னுடைய சகாக்களை, கூட்டாளிகளை அழைக்கிறான் என்பதை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே உலக வாழ்க்கை, அதனுடைய அலங்காரம், ஷைத்தானுடைய சூழ்ச்சி, இது உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம் என்பதை அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். அன்புள்ளவர்களே, தூக்கம் என்பது மனிதர்களுக்கு தேவையான மிக முக்கியமான ஒன்றுதான். அல்லாஹுடைய சுன்னாக்களில் வழிமுறைகளிலும் ஒன்றுதான் நாம் தூங்குவது என்பது. எந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் என்றால், சூரத்து ரூம் 23வது வசனம், ஒமின் ஆயாத்திஹி மனாமுக்கும் பில்லைலி ஒன்னஹார் வபுதிகாவுக்கும் மின் ஃபதுலிஹ் இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிகௌமி யஸ்மஊன். நீங்கள் இரவிலும் பகலிலும் உறங்குவது என்பது, அதுபோன்று அவனுடைய அருளை தேடுவதும் என்பது அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் உள்ளவை. நிச்சயமாக இந்த விஷயத்தில் செவியுறக்கூடிய மக்களுக்கு பல அத்தாட்சிகள் உள்ளன என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான். இப்போ இரவிலும் பகலிலும் உறங்குவது என்பது அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் உள்ளது. அன்புள்ளவர்களே, இப்படி பார்க்கும்போது ஒரு மூமினுடைய தூக்கம் என்பது இபாதத்தாக, வணக்கமாக அவன் கருதினால், எடுத்துக்கொண்டால், அவன் விழித்திருப்பதும் வணக்கம்தான். எப்படி தூக்கம் என்பதை அவன் இபாதத்தாக வணக்கமாக எடுத்துக்கொள்கிறானோ, கணக்கிட்டுக் கொள்கிறானோ, அதுபோல விழித்திருப்பதும் அதுவும் ஒரு இபாதத்து தான். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், சஹீஹுல் புகாரிலும் சஹீஹ் முஸ்லிமிலும் இடம்பெறுகிறது, நான் இரவின் ஆரம்பத்தில் உறங்குகிறேன், அதற்கு பிறகு தூக்கத்திலிருந்து என்னுடைய பகுதியை நான் பிரித்து அல்லாஹ் எனக்கு எதை விதித்துள்ளானோ அந்த அளவுக்கு அல் குர்ஆனை நான் ஓதுகிறேன். எனவே என்னுடைய தூக்கத்தை நான் எப்படி கணக்கிடுகிறேனோ அதுபோன்று என்னுடைய விழிப்பையும் நான் கணக்கிட்டுக் கொள்கிறேன் என்று முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ளவர்களே, இது ஒரு முக்கியமான ஒரு செய்தி. நாம் அனைவரும் உறக்கத்தை தான் கணக்கிட்டுக் கொள்வோம், தூங்கக்கூடிய நேரம் இதை நாம் கணக்கிட்டுக் கொள்வோம். ஆனால் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? நான் இரவினுடைய ஆரம்பத்திலே தூங்குவேன், அதற்கு பிறகு அந்த நேரத்தை பிரித்து அல் குர்ஆனை எடுத்து நான் ஓதுவேன். எப்படி நான் தூக்கத்தை கணக்கிடுகிறேனோ அதுபோல தூக்கம் இல்லாத அந்த நேரத்தையும் நான் அதுபோல கணக்கிட்டுக் கொள்கிறேன் என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, தூங்கக்கூடாத அந்த நேரங்கள் அல்லது அதிகமான தூக்கம், கெட்ட தூக்கம் என்றும் சொல்லலாம். அது என்ன? ஃபர்லான வணக்கங்களை விட்டு தூங்குவது. இதில் கடுமையான எச்சரிக்கை அல் குர்ஆனுடைய வசனங்களிலே இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து மரியம் 59வது வசனம், இதில் அல்லாஹ் சொல்லும்போது ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன் அல்லாஹு ஸலாஹ் வத்தபஉ ஷஹவாத் ஃபஸௌஃப யல்கௌன கய்யா. அவர்களுக்கு பிறகு ஒரு சமூகம் வந்தது. அந்த சமூகம் எப்படிப்பட்ட சமூகம் என்றால் தொழமாட்டார்கள், தொழுகையை வீணடிப்பார்கள், மனோ இச்சைகளை பின்பற்றுவார்கள். இப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்கள் நாளை நரகத்தை தான் அவர்கள் சந்திப்பார்கள், இழிவை தான் அடைவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறான். எனவே தொழுகையை விட்டு, ஃபர்லான கடமையான தொழுகையை விட்டு உறங்கினால் அது நரகத்திற்கு கொண்டு போய் சேர்த்துவிடும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்கிறான். அதே போன்று பிரபலியமான ஒரு ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கனவின் மூலமாக எடுத்து காட்டப்பட்டது. அப்போது ஒரு மனிதர் கல்லை கொண்டு இன்னொரு மனிதரை அவருடைய தலையிலே வீசுகிறார். அந்த தலை இரண்டாக பிளக்கிறது. திரும்ப அந்த தலை ஒன்று சேர்ந்து சரியான நிலையை வந்து விடுகிறது. மீண்டும் அந்த மனிதர் பெரிய ஒரு பாறாங்கல்லை எடுத்துக்கொண்டு அந்த மனிதர் படுத்திருக்கிறாரே, மல்லாங்கு படுத்துகிற அவர் மீது தலையில வீசுகிறார். திரும்ப தலை பிளக்கிறது. இப்படி இந்த நிலை தொடர்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது கனவின் மூலமாக எடுத்து காட்டப்பட்டது. சஹீஹ் புகாரியில் இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படுகிறது, இது என்ன சுப்ஹானல்லாஹ், ஏன் இப்படி செய்கிறார்கள் என்று கேட்கும்போது அப்போது வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கிறாங்க, இந்த முதல் மனிதர், இப்படிப்பட்ட இந்த வேதனையை அடைந்த முதல் மனிதர் யார் என்றால், فَإِنَّهُ الرَّجُلُ يَأْخُذُ الْقُرْآنَ فَيَرْفُضُهُ وَيَنَامُ عَنِ الصَّلَاةِ الْمَكْتُوبَةِ. இந்த முதல் மனிதர் யார் என்றால் குர்ஆனை அவர் எடுத்து பின்பற்றக்கூடிய மனிதர், அல் குர்ஆனுடைய அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தக்கூடியவர். இந்த மனிதரோ ஃபர்தான தொழுகையை தொழாமல் அவர் தூங்குகிறார். எனவே தான் அவருக்கு இப்படிப்பட்ட வேதனையை அடைகிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அப்போ அந்த வேதனை அடையக்கூடிய மனிதர் யார்? தொழாமல் உறங்கக்கூடிய மனிதர். இப்போ தொழாமல் உறங்கினால் அவருக்குரிய தண்டனை தலையை பிளக்கப்படும், அதுவும் பெரிய பாரங்களை வைத்து. அந்த வேதனை ஒரு தடவை அல்ல, தொடர்ச்சியாக அது நடந்து கொண்டே இருக்கும் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கலாம். அப்போது கெட்ட தூக்கம் என்பது, அருவருப்பான உறக்கம் என்பது ஃபர்லான கடமையை நிறைவேற்றாத உறக்கம். அப்படி உறங்கினால் அந்த தூக்கம் கெட்ட தூக்கம். அன்புள்ளவர்களே, தொழுகையை வீணடிப்பது, தொழாமல் இருப்பது, தூக்கம் அவரை மிகைத்திருப்பது, இது நிஃபாக்கு, நயவஞ்சகத்தினுடைய அடையாளங்களில் உள்ளது என்று ஹதீஸின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முனாஃபிக்குகளுக்கு, நயவஞ்சகர்களுக்கு ஃபஜ்ர் தொழுகையும் இஷா தொழுகையும் மிக கனமாக இருக்கும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபஜ்ர் தொழுகையும் இஷா தொழுகையும் முனாஃபிக்குகளுக்கு, முஸ்லீம்களுக்கு அல்ல, மூமின்களுக்கு அல்ல, முனாஃபிக்குகளுக்கு மிக கனமாக இருக்கும். ஆனால் இந்த இரண்டு தொழுகையினுடைய மகத்துவத்தை அறிந்து கொள்வார்களேயானால், ஒலவு யஅலமூன மா ஃபீஹிமா ல அத்தௌஹுமா ஒலவு ஹபுவா, இந்த ரெண்டு தொழுகையினுடைய மகத்துவத்தை அவர்கள் அறிந்து கொள்வார்களேயானால் தவழ்ந்தாவது அவர்கள் பள்ளிக்கு வந்து விடுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது சஹீஹ் புகாரிலும் சஹீஹ் முஸ்லிமிலும் இடம்பெறுகிறது. எனவே இஷா தொழுகை, ஃபஜ்ரு தொழுகை ஒரு மனிதன் தொழாமல் இருந்தால் அவனிடத்தில் நிஃபாக் என்ற தன்மை இருக்கிறது, முனாஃபிக் என்ற அந்த அடையாளம் அவனிடத்தில் இருக்கிறது. அவனுக்கு தான் இது கடினமாக இருக்கும். எல்லா தொழுகையும் என்று சொல்லவில்லை, குறிப்பிட்ட இந்த தொழுகையை சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புள்ளவர்களே, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை பார்க்கிறோம். அதுவும் சஹீஹ் புகாரிலும் சஹீஹ் முஸ்லிமிலும் இடம்பெறுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு மனிதன் இரவிலே தூங்கி அவன் காலையிலே எழுந்து அமருகிறான், ஆனால் அவன் தொழவில்லை. இப்படிப்பட்ட மனிதனை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே எடுத்து கூறப்பட்டது. அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ذاك ரஜுலுன் பால ஷைத்தானு ஃபீ உதுனை அவ் கால ஃபீ உதுனிஹி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த மனிதன் யாரு தெரியுமா? அவனுடைய இரண்டு காதுகளில் ஷைத்தான் சிறுநீர் கழித்து விட்டான், அல்லது ஒரு காதில். அப்போ ஒரு மனிதன் ஃபஜ்ர் தொழுகையை தொழாமல் அவன் தூங்கினால் அவனுடைய நிலைமை என்னவென்றால், இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ், இது உண்மையானது, சத்தியமானது, அல்லாஹ்வுடைய வஹி. அந்த மனிதனுடைய இரண்டு காதுகளில் ஷைத்தான் சிறுநீர் கழித்து விட்டான், அதனால தான் அவன் எழுந்து வரவில்லை. அந்த சிறுநீரோடையே அவன் எழுகிறான் காலையில். இப்படிப்பட்ட இழிநிலை அடைந்தவன் ஃபஜ்ரு தொழாமல் உறங்கியவன். எனவே இந்த தூக்கம் கூடாத தூக்கம் என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். அதே போன்ற அன்புள்ளவர்களே, அசரு தொழுகை யாரு தொழாமல் வீணடிக்கிறார்களோ, அவர் தூக்கத்திற்காக அந்த தொழுகை இழக்கிறாரோ, உண்மையில் அந்த நாளில் செய்த எல்லா நற்காரியங்களும் இதற்காகவே அழிந்துவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸின் வாயிலாக நாம் புரிந்து கொள்ளலாம். சஹீஹுல் புகாரியில் இடம்பெறுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தரக்க ஸலாத்தல் அஸ்ரி ஃபகத் ஹபித அமலுஹு. எவர் ஒருவர் அசரு தொழுகையை விட்டுவிட்டாரோ அவருடைய அமல் அழிந்து விட்டது என்று சொன்னார்கள். நிச்சயமாக அவருடைய காரியம், நல்ல காரியம் அழிந்து விட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, எனவே தூக்கம் என்பது அது தேவைதான், அவசியம்தான். அதே சமயத்தில் அல்லாஹுவை வணங்குவதை விட்டும் தூங்குவது என்பது அந்த தூக்கம் கூடாத தூக்கம். அந்த தூக்கம் உண்மையில் நம்முடைய சிந்தனையில் உடலுக்கு ஆரோக்கியம் என்று தெரிந்தாலும், நல்ல ஆரோக்கியமாக நீண்ட நேரம் தூங்கிவிட்டேன் என்று சொன்னாலும் அல்லாஹுடைய பார்வையில் இந்த தூக்கம் கூடாத தூக்கம். அது நம்முடைய உள்ளத்திற்கும் ஏற்றுக்கொள்ளாத தூக்கம், மார்க்கத்திற்கும் உகந்ததில்லாத தூக்கம், நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் அது ஒரு மோசத்தை, இழிவை, நோயை ஏற்படுத்தக்கூடிய தூக்கம் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரவிலே நின்று வணங்கக்கூடியவர்கள் சஹருடைய நேரத்திலே, ஃபஜ்ருக்கு முன்பாக சஹருடைய நேரத்திலே, தஹஜ்ஜுடைய நேரத்திலே அல்லாஹுவிடத்திலே பாவ மன்னிப்பு கோரக்கூடியவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கவாதிகளுடைய பண்புகளாக அல்லாஹ் சொல்கிறான். இந்த சொர்க்கவாதிகள் எப்படிப்பட்டவர் என்றால், இரவிலே அவர்கள் சிறிது நேரம் தூங்குகிறார்கள், அவர்கள் சஹருடைய நேரத்திலே ஒபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எனவே அன்பானவர்களே, தூக்கம் என்பது உண்மையில் எப்படி நாம் தூக்கத்தை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு, தீர்வுக்கு வர வேண்டும் என்று சொன்னால், மார்க்கம் நமக்கு எப்படி கற்றுத்தருகிறதோ அந்த அடிப்படையில் நம்முடைய தூக்கத்தை அமைத்து கொண்டால்தான் அது இபாதத்தாக, வணக்கமாக அதாகும். அது அல்லாமல் 7 மணி நேரம், 8 மணி நேரம் மருத்துவருடைய ஆலோசனை என்ற அடிப்படையில் இவர் உறங்குவதே நைட்டு 12 மணி, அவர் விழிப்பது காலையில் 7-8 மணி என்று இருக்குமேயானால், உண்மையில் நம் தூக்கத்தினுடைய அந்த நேரத்தை தான் மாற்ற வேண்டுமே தவிர அது தொழுகையை விட்டுவிட்டு நம்முடைய நேரத்தை இஷ்டப்பிரகாரம் மாற்றக்கூடாது என்பதை நாம் இந்த ஹதீஸின் வாயிலாக புரிந்து கொள்ளலாம். இதே போன்று நிறைய சஹாபாக்கள், நிறைய தாபிஈன்கள், இமாம்கள் எல்லோருமே தூக்கத்தை பற்றி அவர்கள் எப்படி தங்களுடைய தூக்கங்களை அமைத்து கொண்டார்கள் என்பதற்கெல்லாம் நிறைய சான்றுகள் உள்ளன. எல்லோருமே சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், இரவினுடைய ஆரம்பத்தில் உறங்குவது, இரவினுடைய கடைசி பகுதியில் எழுந்து அல்லாஹுவை வணங்குவது, இதைத்தான் ஒட்டுமொத்தமாக எல்லோருமே நமக்கு கூறக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அதே போன்று ஹத்தீபர்கள் சொல்லும்போது ஃபஜ்ருக்கு பிறகு உறங்குவது என்பதும் அது கூடாத தூக்கம் என்றும் கூறுகிறார்கள். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்தினர்களுக்கு காலையிலே அல்லாஹ் பரக்கத் செய்ய வேண்டும் என்று துவா செய்திருக்கிறார்கள். எப்படி துவா செய்திருக்கிறார்கள்? அல்லாஹும்ம பாரிக் லி உம்மதி ஃபி புகூரிஹா. யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்தினர்களுக்கு காலை பொழுதில் அவர்களுக்கு பரக்கத் செய்வாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு படையை அனுப்பினால் அந்த பகலின் ஆரம்பத்தில் தான் அவர்களை அனுப்புவார்கள். ஒரு வியாபாரத்தை செய்வதற்கு அதற்கு ஒரு வியாபார கூட்டத்தை தயார் செய்தாலும் அதையும் காலை நேரத்தில் தான் அனுப்புவார்கள் என்ற செய்தி அபுதாவூத், திர்மிதி போன்ற நூல்களில் இடம்பெற்றிருக்கிறது. எனவே காலை பொழுதிலே உறங்குவதை தவிர்க்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு தெரிகிறது. அன்பானவர்களே, எனவே தூக்கம் என்பது அது ஒரு அளவோடு இருக்க வேண்டும். அளவுக்கு மிஞ்சி அதிக தூக்கம் என்பது அது நமக்கு ஒரு தீமையை ஏற்படுத்தும், உடல் ரீதியான கோளாறை ஏற்படுத்தும். இன்னும் ஹத்தீப் அவர்கள் சொன்னார்கள், அதிகமாக தூங்குவதற்குரிய காரணம் அதிகமாக உணவை உட்கொள்வதுதான். அப்படி உணவை அதிகமாக உட்கொள்வது என்பது அது சோம்பேறித்தனத்தை அது இழுத்து கொண்டு போய் சேர்த்துவிடும். அதிகமான தூக்கத்தின்பால் அது இழுத்து கொண்டு போய் சேர்த்துவிடும். எனவே இந்த தூக்கத்தை, அதிக தூக்கத்தை குறைத்து கொண்டு இரவினுடைய கடைசி அந்த நேரத்தை அல்லாஹுக்காக விழித்து நம்முடைய தூக்கத்தை அமைத்து இபாதத்துகளை அதிகமாக சேமிக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய சாரம்சமாக இருக்கிறது. ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள், துபு இலல்லாஹ் மின் கஸ்ரத்தின் நௌமி ஒத்த ஆமி. அதிகமாக தூங்குவது, அதிகமாக சாப்பிடுவது, இதிலிருந்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து கொள்ளுங்கள் என்று ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள். இப்படி ஒவ்வொரு அறிஞர்களும் ஒவ்வொரு கருத்துக்களை சொன்னார்கள். எனவே சுருக்கமாக சொல்லப்போனால் தூங்குவதும் இபாதத்து தான், தூங்காமல் விழித்து இருப்பதும் இபாதத்து தான். எனவே சஹாபாக்கள் எப்படி அமைத்து கொண்டார்கள், தாபியங்கள் எப்படி தங்களுடைய தூக்கத்தை அமைத்து கொண்டார்களோ அதுபோன்று நாம் அமைத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஃபஜ்ருக்கு முன்பாக அதிகாலையில் எழுந்து அல்லாஹுவை வணங்கக்கூடிய, அல்லாஹுவை நின்று வணங்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா யுஹன்னாஸ், ஓ மனிதர்களே, அஃஷு சலாம், நீங்கள் சலாத்தை முஹம்மன் கூறுவதை பரப்புங்கள்.
வ அத்இமு தஆம், ஏழைகளுக்கு உணவளியுங்கள். ஒ சிலுல் அர்ஹாம், உறவினர்களோடு ஒட்டி வாழுங்கள். ஒ சல்லூ பில்லைல் ஒன்னாசு நியாம், மக்கள் தூங்கும்போது நீங்கள் இரவிலே நின்று வணங்குங்கள். ததுஹுலுல் ஜன்னத பிசலாம், நீங்கள் நிம்மதியோடு சொர்க்கத்தில் நுழைவீர்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளோ அற்புதமாக சொன்னார்கள். யா யுஹன்னாஸ் அஃஷு ஸலாம் வஅத்இமு தஆம் வசிலுல் அர்ஹாம் வஸல்லூ பில்லைலி வன்னாசு நியாம் ததுஹுலுல் ஜன்னத பிசலாம். நீங்கள் சொர்க்கத்திலே நிம்மதியாக நுழைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சலாம் சொல்வதை பரப்புங்க, உறவினர்களோடு ஒட்டி வாழுங்க. அதே போன்று இரவிலே மக்கள் தூங்கும்போது நீங்கள் நின்று வணங்குங்கள், ஏழைகளுக்கு உணவளியுங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நம்முடைய தூக்கத்தை அளவிட வேண்டும். அதே போன்று விழித்திருந்து அல்லாஹுவை வணங்குவதையும் சேர்த்து அளவிட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழலை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட பக்குவத்தை நம் அனைவருக்கும் தந்தல்வானாக என்று கூறி இத்தோடு இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.